அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த ஹாஜிகளே, துல்ஹஜ் பிறை ஒன்பது, இது ஹஜ்ஜினுடைய ரெண்டாவது நாள். இன்னைக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, பிறை ஒன்பது அன்னைக்கு மினால ஃபஜ்ர் தொழுதுட்டு அங்கிருந்து நாம அரஃபாவுக்கு கிளம்பி போகணும். அரஃபாவை கிள ரீச் பண்ணும்போது கிட்டத்தட்ட லுஹுர் நேரம் ஆயிரும். அரஃபாவில தங்கிறது ஹஜ்ஜினுடைய ஆக பிரதானமான அமல். அதுல அரஃபால நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் என்னன்னா துவா கேட்கறது. இதுக்கு தோதுவாகவே ஷரியத் நமக்கு இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை தந்திருக்கு. என்ன வாய்ப்பு அப்படின்னா, லொஹுரையும் அசரையும் லொஹுருடைய நேரத்திலே ஜம்மு செஞ்சு தொழுதரணும். ஒரு பாங்கு ரெண்டு இகாமத்து. லொஹருடைய நேரத்துல பாங்கு சொல்லப்படும் பொழுது அந்த பாங்குக்கு பின்னாடி ஒரு இகாமத் சொல்லி நாம லொஹரு தொழுது முடிச்சிடணும். இன்னொரு இகாமத் சொல்லி நாம அசரை தொழுது முடிச்சிடணும். அரஃபாவுடைய நாள்ல ஒரே ஒரு நாள் மட்டும்தான் வருஷத்துல அந்த மைதானத்துல இருக்கக்கூடிய மஸ்ஜித் நமீரா அப்படிங்கிற பள்ளிவாசல் திறக்கப்படும். அங்க எப்படி நம்ம ஊர்ல எல்லாம் ஜும்மால ஹுத்துபா ஓதுறாங்களோ அன்னைக்கு அரஃபா அன்னைக்கும் ஹுத்துபா ஓதப்படும். அந்த ஹுத்துபாவையும் முடிஞ்ச அளவு நாம வந்து கேட்கறதுல கவனம் செலுத்தணும். இப்ப லொஹுரையும் அசரையும் லொஹருடைய நேரத்திலே தொழுது முடிச்சதுக்கு பிறகு சூரியன் மறையிற வரைக்கும் நாம அரஃபால தான் தங்கியிருப்போம். இப்ப இந்த மிச்சம் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் என்னன்னா துவா கேட்கறதா. தனியா கேட்கணும், கூட்டா கேட்கணும், குடும்பத்தோட கேட்கணும், மலை மேலே ஏறி நின்று கேட்கணும், கல்லு மேலே ஏறி நின்று கேட்கணும், மரத்துக்கு கீழே நின்று கேட்கணும். இப்படி எப்படிலாம் துவா கேட்க முடியுமோ அப்படிலாம் நாம துவா கேட்கணும். நிச்சயம் அல்லாஹு தாலா நம்மளுடைய பாவங்களை மன்னிச்சிருவான், நம்மளுடைய இந்த துவாவை அங்கீகரிப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோட கேட்கணும். ஏன்னா சுஃபியானு சௌரி அப்படிங்கிறவங்கள்ட்ட ஒருத்தர் கேட்கிறார், இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டம் இல்லாதவன் அப்படின்னா நீங்க யாரை நினைப்பீங்க, யாரை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொன்ன பதில் என்னன்னா, அரஃபாவுடைய நாள்ல ஒருத்தன் என்ன போய் எல்லாம் மன்னிப்பானா, என்னையெல்லாம் மன்னிக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கிறான் பார், அவன்தான் இந்த உலகத்திலேயே என்னை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் இல்லாதவன், துர்பாக்கியசாலி அப்படின்னு சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால முழு நம்பிக்கையோட அரஃபாவுடைய பிரதானமான அமலாக இருக்கக்கூடிய துவா கேட்கிறத நாம தவற விடக்கூடாது. அதே சமயத்துல முழு நம்பிக்கையோடையும் நம்மளுடைய துவாக்களை கேட்கணும். அல்லாஹு தாலா நம்மளுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக, நம்மளுடைய அமல்களை அங்கீகரிப்பானாக.